வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸு நாகரிகமான முறையில் உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. இப்போது மத்திய உலக மத்தியில் மிகப்பெரிய பிரச்சனைகள், ஒரு மூன்றாம் உலகப் போரை நோக்கி மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பது நம்ம எல்லாம் அறிந்ததே. இஸ்ரேல் இஸ்ரேலை சுற்றிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலை அழிக்க நினைக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் எல்லாவற்றையும் தாக்குப்பிடித்து கொண்டு ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் ஈரான் வரைக்கும் அவங்களுக்கு ஈரானுக்கும் கோபம் வந்து ஈரானும் இறங்கி தாக்குதல் தான், அதையும் சமாளித்து கொண்டு இன்றைக்கி இஸ்ரேல் இருக்குது. சரி, பல பேர் இந்தியர்கள் நிறைய பேர் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடில் இருக்கிறார். நம்ம ஆதரவு கொடுத்தோ இல்லை எதிர்த்தோ ஒன்றும் ஆக போகிறதில்ல, இருந்தாலும் அந்த ஆதரவு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் சில பல பேர் வந்து வரலாற்று ஆ ஆய்வாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஆராய்ச்சி பார்த்து பண்ணி சொல்கின்ற விஷயங்கள் என்னவென்றால், முதலில் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு தான் இருந்தது. சரிங்களா? பாலஸ்தீனம் நாடு இருந்தபோது ஹிட்லர் பீரியடில் ஹிட்லர் வந்து யூதர்களை எல்லாம் கொன்று குவித்தார். அறுபது லட்சம் யூதர்களை கொன்று குவித்தார். அப்போது அங்கே வந்து அவர் உலகத்துக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறாரு, நான் யூதர்களை கொன்று குவித்து கொண்டிருக்கிறேன், நாளை வரலாறு என்ன ரொம்ப வில்லனை போல சித்தரிக்கும், கெட்டவன் நினைப்பாங்க. அதனால் இந்த யூதர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை உலகம் நாளை புரிந்து கொண்டால்தான் நான் யாருன்றது, நான் எதனால் இதை செஞ்சேன்ற உங்களுக்கு புரியும். அதனால் ஒரு பத்து சதவிகித மக்களை, பெண்களை, கர்ப்பிணி பெண்களை, குழந்தைகளை பத்து சதவீதம் தேர்ந்தெடுத்து நான் விட்டு போ விடுறேன் உயிரோட அப்படின்னு. இது ஏன்னா நாளைக்கு யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள் இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அதற்காக இந்த பத்து பர்சன்ட் மக்களை நான் விட்டு போகிறேன்னு சொல்லி ஹிட்லர் வந்து விட்டு விட்டு அவர்களெல்லாம் விடுவிக்கும் பொழுது அவர்கள் பல தேசங்களுக்கு பிரயாணம் செய்து உதவிக்கரங்கள் கேட்டு எங்குமே கிடைக்காமல் வழியில் சிலர் இறந்து போகிறார்கள். ரொம்ப பரிதாபமான நிலையில் தான் இருக்காங்க. உடுக்க துணி கிடையாது, உண்ண உணவு கிடையாது. இப்படியாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் வந்து ஒரு கப்பலில் பலஸ்தீனம் பாலஸ்தீனத்தை நோக்கி உதவிகரம் நீட்டி வருகிறார்கள். வரும்போது ஒரு கப்பலில் ஒரு வாசகம் எழுதி வராங்க, பலஸ்தீன் மக்கள் எங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள் என்ற நம்பிக்கை, எங்களை கைவிட்டுறாதீங்க, எந்த நாட்டுக்கு போனாலும் எங்களை சேர்க்க மாட்டுறாங்க, நாங்கள் உயிருக்கு பயந்து தப்பிச்சு வந்திருக்கோம் ஜெர்மனியன் ஜெர்மன்லேருந்து. ஸோ எங்கள் நீங்கள் நம்புவீங்க, நீங்கள் எங்களை ஏற்றுக்குப்பீங்க, சேர்த்துக்குவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு வர ஏமாற்றி விடாதீர்கள்னு சொல்லி வராங்க. வந்து அகதிகள் இறங்குறாங்க. அந்த இறங்கும் பொழுது அவர்கள் உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லை, பரிதாப நிலையில் இருக்கிறாங்க. அப்பொழுது இந்த பாலஸ்தீன மக்கள் வந்து அவர்களை அரவணைத்து இவர்களுக்கு சொந்தமான அந்த ஆடு மாடு இந்த தோல் தோள்களை எல்லாம் இவர்கள் அதானே தொழில் பண்ணுவாங்க, ஆடு ஆடு தொழிலும் அதெல்லாம் செய்யும்போது அந்த தோள்களை இவர்கள் இவர்களிடம் கொடுத்து எதனா துணி மாதிரி சுற்றிக்கிங்க, ஏதோ ஹெல்ப்பாக இருக்கும், இதை வச்சு எதாவது பொழைச்சிக்கிங்கன்னு சொல்லி உணவு எல்லாமே கொடுத்து இவர்களை பார்த்து கொண்டதாக வரலாறு சொல்கிறது. அப்படி இவர்கள் அங்கே தஞ்சம் புகுந்து அவங்க அங்கேருந்து பல நாடுகளுக்கு பிரயா பிரயாணித்து இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேல் என்ற ஒரு நாடை அமெரிக்காவுடைய அமெரிக்காவை போய் அங்கே தஞ்சம் புகுந்து அந்த நாட்டுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்துவிட்டு கடைசியில் ஒரே ஒரு நிமிடம், அப்படியாக வந்தவர்களுக்கு இந்த பாலஸ்தீன மக்கள் ஆதரவு கொடுத்து எல்லாமே செய்து கொண்டிருக்கும் இந்த வேலையில் அவங்க வந்து பல தேசங்களுக்கு போய் அங்கே அவங்களுடைய ஆளுமை, அதாவது அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் தான் எல்லா நாட்டிலையும் அங்கங்கே சென்று நம்ம ஊரில் கூட வந்து ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் அப்புறம் எல்லா நாட்டிலையும் வெவ்வேறு வெவ்வே வெவ்வேறு நிலையில் வெவ்வேறு அந்த ஊரில் எது அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய கடவுள் வழிபாடு, இதில் வந்து அவங்களும் சிறந்தவங்களாக தன்னை காட்டிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களாக எல்லா எல்லா உலகம் ஃபுல்லாக இவங்க மாறுறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே இங்கேயே பார்த்தோம்னா கூட ஒரு நெட்வொர்க்கோடு இருப்பாங்க. அங்கங்கே ஒரு போஸ்டிங்கில் உட்காந்து அவங்க எல்லாருமே ஒரு நெட்வொர்க்கோடு இருந்து அவங்களுடைய அந்த மக்கள் அவங்க மட்டும்தான் மேன்மையானவர்கள், அவங்க மட்டும்தான் வாழ தகுதியானவர்கள், அவங்களுக்கு தான் எல்லாமே, மற்றவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்குன்ற மாதிரியாக யார் சொல்லுவாங்க? அவங்க தான் யூதர்கள். உலகத்தில் யூதர்கள் தான் அவர்கள். இங்கே வேறு மாதிரி இருப்பாங்க, அமெரிக்காவில் வந்து வேறு மாதிரி இருக்கிறாங்க. அமெரிக்காவில் இப்போ வந்து அவங்களுக்கு நிறைய, அதாவது நிறைய விஷயங்களை வந்து அந்த நாட்டுக்காகவும் செய்கிற மாதிரி செய்து அவர்களுடைய அன்பை பெற்று அவங்களுடைய ஆதரவை வாங்கி கொண்டு, முக்கியமான விஷயம் என்னென்னா, ஹிட்லர் எதனால் வந்து யூதர்களை அப்படி கொன்னாருன்னா, அவர் வந்து முதல்ல இந்த இராணுவத்தில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இராணுவத்தில் இருப்பார். அப்போ அங்கே இருக்க யூதர்கள்லாம் நாட்டுப்பற்றே இல்லாமல் எந்த நேரத்தில் எது வேணாலும் செய்யக்கூடியவர்கள், ஒரு சதிகாரர்களாகவும் ஒரு கலகக்காரர்களாகவுமே இருந்திருக்கிறாங்க. அதை பார்க்குறாரு. அப்படி பார்த்து தான் அவருக்கு வந்து யூதர்கள் மீது இவங்கன்னா ஒரு நாட்டுப்பற்றே இல்லை, தேசப்பற்றே இல்லாமல் இப்படி இருக்கிறாங்கன்னு யூதர்கள் மீது ஒரு வெறுப்பு வருது. வெறுப்பு வந்து அவர் அதனால தான் யூதர்கள் எல்லாம் ஒரு அடையாளம் பண்ணி நரக கூடத்தில் போய் கொல்றாரு எல்லாரையும். அந்த மாதிரிலாம் நடக்குது சொல்லிட்டோம். ஆனால் அதே மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பேங்க் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, பேங்க்கில் வந்து உங்கள் பணத்தை வாங்கி அதையே வந்து குட்டி போட வச்சு அதன் மூலமாக வந்து தொழில், இந்த பேங்க் தொழில், வட்டிக்கு விட்ற தொழில், விட்டு அதை வந்து பேங்க் சிஸ்டம் முத முதல்ல கொண்டு வந்தது இஸ்ரேல்கள் தான். அதில் வந்து நிறைய விஞ்ஞானிகள், பெரிய பெரிய அறிஞர்கள் இவங்கெல்லாம் கூட யூதர் இனத்தில் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அறிவாளிகள், எ- என் அதாவது அறிவுன்ற ஒரு விஷயத்துக்கு எந்த ஒரு அஹ், இனமோ மதமோ பிறப்படிப்படையோ அதெல்லாம் கிடையாது. மூளை தான். அந்த மூ அவங்கவுங்களுக்கு உண்டான மூளையை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்க என்பது தான் அதனுடைய வெற்றி இருக்குது. இந்த மாதிரியாக தன்னுடைய செல்வாக்குகளை பயன்படுத்தி கொண்டு எந்த ஒரு நாடு உங்களை அன்னைக்கு உதவிகரம் கொடுத்து உங்களை எப்படி அரவணைச்சு பாத் பார்த்தாங்களோ அந்த அந்த நாடு உலக வரைபடத்திலே இல்லாதபடி செய்தக்கூடிய வேலையை தான் ஆரம்பித்து இஸ்ரேல் இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நல்லா அந்த வரைபடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன்ற ஒரு நாடு தான் முதல்ல இருக்கும். நீங்கள் பழைய வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பலஸ்தீன் நாடு அப்படின்ற விஷயம் எல்லாத்துலேயுமே ஜீசஸ் கதையிலேருந்து அதுக்கு முன்னே எல்லாத்துலேயுமே விஷயங்களும் பாலஸ்தீன்ற ஒரு நாடு இருக்கும். ஈரான், இஸ்ரேல், இஸ்ரேல்ன்ற நாடு வந்து அமெரிக்கா வந்து இவங்களுடைய அந்த இவங்களுக்கு தனி நாடு கேட்குறாங்க இஸ்ரேல், எங்களுக்குன்னு ஒரு தனி நாடு கொடுங்கன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, சுற்றி முஸ்லீம் நாடுங்க நடுவில் ஒரு நாடை இஸ்ரேல்னு ஒரு நாடை பிரகடனம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த நாடை வந்த உடனே சுற்றி இருக்கிற இஸ்லாமிய நாடுங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடத்தி ஒரு போர் எல்லா எல்லாரும் சேர்ந்து சின்ன நாடு தானேன்னு அடிக்க போய் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏழே நாளில் போரை முடித்தாங்க. அப்போவே எல்லாமே உலக நாடே மிரண்டு போய் என்னடா அது ஒரு சின்ன நாடுன்னு பார்த்தா இப்படி தும்சம் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி அதோட சைலண்ட்டாக இருந்து கடைசியில் அது அப்படி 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 அப்படியே உள்ளுக்குள்ளவே சின்ன சின்ன பாலிடிக்ஸ் அதெல்லாம் இது பண்ணி அவங்களுக்குள்ளே வந்து அந்த பகை ஏற்கனவே எல்லா நாடுகளும் ஈஜிப்ட்லேருந்து எல்லாருமே சேர்ந்து அடித்து தோத்துட்டாங்க. அந்த ஒரு இதில் என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய இந்த பலஸ்தீனுக்கு சப்போர்ட் தான் இந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாம். பாலஸ்தீன் ஒரு நாடே, இஸ்ரேல்னு ஒரு நாடு உருவாக்கி பாலஸ்தீன்ற ஒரு நாடே இல்லாமல் பண்ணி இப்போது அந்த வெஸ்ட் பேங்க்கு இந்த சை கொஞ்சம் சில இடங்கள் தான் இருக்குது. அந்த இடமும் வந்து ஒரு திறந்தவெளி சிறைச்சாலை மாதிரி தான் வச்சுருக்காங்க. இஸ்ரேலுடைய இஸ்ரேல் நினச்சாதான் அவங்களுக்கு கரண்ட்டே போகும், தண்ணி போகும். அவங்க அவங்க வந்து ஆளுங்களுக்கு இவங்க வேலைக்கு இங்கே தான் அவங்க வந்து வேலை செய்ய முடியும். அந்த பக்கம் கடல், அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதை வந்து பயன்படுத்தி கொண்டு அங்கே வந்து ஒரு தனி சாம்ராஜ்யமே உலக சென்ட்ரலாக உட்காந்துன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து இவங்க வந்து அதிகமான விஞ்ஞானத்தில் ரொம்ப இவங்க ஃபார்வர்டாக இருக்கிறதுனால சின்ன நாடு தானே, சிங்கப்பூர் கூட பாருங்கள் சின்ன நாடு தான், பயங்கர டெவலப்மெண்ட்டு. அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு, அவங்க அழகாக எல்லாருமே வந்து அங்கே ஒரு சட்டம், எல்லாருமே மூணு நாலு வருஷம் இராணுவத்தில் இருந்து பணி செய்து விட்டு தான் மற்ற எந்த ஒரு துறைக்காவது போகணும். இந்த மாதிரிலாம் பண்ணி நல்லா பல இன்வென்ஷன் அவங்க கொண்டு வராங்க. இது வந்து இராணுவத்துக்கு மிகப்பெரிய ஒரு மொசாட் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ட்ரோன் ட்ரோன்கள்லாம் தயாரிக்கிறது, அப்புறம் மற்ற எல்லா எந்தெந்த நாட்டுக்கு எந்த உதவிகள் இவர்கள் செய்கிறாங்களோ அப்போ அந்த நாட்டினுடைய ஃபுல் அப்சர்வ் இவங்க பண்ணிக்குவாங்க. எல்லா விஷயமும் இவங்க கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் உலகத்திலேயே அமெரிக்காவுக்கே யூதர்கள்னால் கொஞ்சம் அச்சம்தான் இன்றைய நிலைமை.
ஏன்னா நிறைய விஷயங்கள் இவங்களுடைய மென்பொருள், இந்த மொசாட் மாதிரி, அதாவது அயன் ட்ரோன் சொல்லுவாங்க, அந்த ட்ரோன் இந்தியா கூட வாங்கி வாங்குறதா அட்வான்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த ட்ரோன்கள் விஷயமே உலகம் ஃபுல்லாக இவங்க வந்து ஆயுதம் விற்பனை, ஆயுதம் வந்து இவங்ககிட்டேருந்து டெக்னாலஜி ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லி இஸ்ரேல்கிட்டேருந்து நிறைய ஆயுதங்களை அமெரிக்கா எல்லா நாடுகளுமே வாங்க ஆரம்பிச்சு இது வந்து ஆயுத சந்தையில் மிகப்பெரிய ஒரு நாடாக இஸ்ரேல் விளங்கி கொண்டிருக்கிறது. இதை வச்சு இவங்க வந்து யார் தாக்குனாலும் ஒரு அந்த நாட்டை நோக்கி எந்த ஒரு ராக்கெட்டோ ஏவுகணையோ வந்ததுன்னா அதை உடனே கண்டுபிடிச்சி உடனே அந்த ரேடியேஷன் என்ன எவ்வளோ ஸ்பீடு எல்லாமே கணக்கு பண்ணி டக்குன்னு போய் வானத்திலே அழிக்கக்கூடிய அந்த அயன் ட்ரோன்களையும் இவங்க கண்டுபிடிச்சி பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. ஒரு எல்லைக்கு மேலே மனுஷன் வந்தால் கூட அது யாரையுமே கேட்காது, ஷூட் பண்ணிடும். இந்த மாதிரிலாம் வச்சு அந்த மக்களை வந்து ஒரு அடிமை போல வைத்து கொண்டிருந்தார்கள். இவங்க வந்து பல திட்டங்கள் போட்டு திடீர்னு ஒரு நாள் அக்டோபர் ஏழு, கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் வந்து வரலாறு காணாத ஒரு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தாக்குதலை திடீர்னு திட்டமிட்டபடி செஞ்சுருக்காங்க. இவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்தா வியந்து போகிற அளவுக்கு இவங்க இஸ்ரேல் வந்து ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஒருத்துள்ள ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கன்னா அதே விஷயத்தை இவங்க ஒரு பத்தாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குள்ளே அதை பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப டெக்னாலஜி. ஹமாஸ் அவங்க வந்து அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரே நேரத்தில் வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், நீர்வழி தாக்குதல் எல்லாத்தையுமே செஞ்சு அயன் ட்ரோன்களே திணற அடித்து அயன் ட்ரோனை பற்றி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி அது வந்து இந்த வேலையை தான் செய்யுதுன்னு கண்டுபிடிச்சி ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை அடித்து ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி ராக்கெட்டுங்களை அடித்து இஸ்ரேலுக்கு சரியான ஒரு ஒரு பயத்தை அடியை பயங்கரமாக கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் அன்றைக்கி ஒரு பெரிய திருவிழா, ஒரு ஃபங்க்ஷனு, அதில் எல்லா நாடும் சே நாட்டை சேர்ந்தவங்களும் வந்து அங்கே கலந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை பண்ணி கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை கடத்தி கொண்டு போய் இவங்க ஹமாஸ் கண்ட்ரோலில் கடத்தின்னு போய் வச்சுக்கின்னு போர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு திணறிச்சு. இஸ்ரேல் இராணுவ இராணுவ அதிகாரியே அன்றைக்கி அன்றையரோடு வெளியே அப்படியே தூக்கின்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே நம்ம பேசியாச்சு. அவங்களெல்லாம் விடுதலை எப்படி செஞ்சாங்க, இவங்க இவங்க ஒரு அதாவது ஒரு இஸ்ரேலுக்கு பத்து பேர் ஹமாஸ் பாலஸ்தீன் மக்கள், ஹமாஸ் மக்கள் பத்து பேர் நீ ரிலீஸ் பண்ணால் ஒரு இஸ்ரேலை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேரம் நடந்தது. கொஞ்சம் பேர் போனாங்க. இப்போவும் நூற்றி ஐம்பதுக்கு பேர் மேலே ஹமாஸ் பிடியில் தான் இருக்கிறாங்க. வார் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. இது நடுவில் ஹிஸ்புல்லா நேர் ஒரு டைமில் இறங்குச்சு. ஹிஸ்புல்லா லெபனான் அங்கேருந்து இந்த பக்கம் தாக்கிட்டு இருந்தாங்க. இது நடுவில் ஏமன் வழியாக கப்பல், எல்லா கப்பலும் அங்கேருந்து இந்த சைடு வரணுன்னா அந்த ஏமன் வழியாக தான் வரணும். அந்த இடத்துல வந்து ஹவுதிகள் தாக்குனாங்க, கப்பலை கடத்துனாங்க, அடித்து இஸ்ரேல்னு பேர் போட்டு இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு ஆள் கப்பலில் இருந்தால் கூட அந்த கப்பலையே கடத்திடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணி மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியெலாம் கொடுத்துருந்தாங்க. இப்படியே கடந்து வந்து கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது ஹிஸ்புல்லாவுக்கு வந்து முதல் நாள் ஒரு மூவாயிரம் பேஜர்ஒரே நேரத்தில் வெடிக்குது. பேஜர் பேஜர்னால் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய அதாவது இப்போதைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயது ஐம்பது வயது உள்ள எல்லாருக்குமே பேஜர்னால் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிற ஒரு விஷயம். ஃபோன் வர்றதுக்கு முன்னால், செல்ஃபோனுக்கு முன்னால் எல்லோரும் இடுப்பில் அந்த ஒரு பேஜர் மாதிரி வச்சுருப்பாங்க. கால் இமீடியட்லி அப்படின்னு நம்ம டெலிஃபோனில் பிசிஓலேருந்து அந்த நம்பரை, பேஜர் நம்பரை போட்டு நம்ம ஒரு மெசேஜ் சொன்னோம்னா அந்த மெசேஜ் வந்து வைப்ரேஷன் அடிக்கும். எடுத்து பார்த்தோம்னா இன்னார் கூப்பிட்ருக்காங்க, அவங்க ஃபோன் நம்பரு அதில் வரும். அதை பார்த்து நம்ம அவங்கள கூப்பிடலாம். ஒரு தொடர்பு வச்சுக்கிறேன். இதை எதற்காக இவர்கள் பயன்படுத்துகிறாங்க? ஹவுதிகள், இந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் இதையா பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், இவங்க ஏற்கனவே எலக்ட்ரானிக் விஷயங்கள்லாம் பண்ணி நிறைய, அதாவது நம்ம பார்த்துருப்போம், இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள்லாம் கழுத்தாக இருக்கிறது, இது மாதிரியான கொடூரமான வீடியோலாம் எடுத்து போட்டாங்க பார்த்தீங்களா? அப்போது கூகுள் நிறுவனம் வந்து ஒரு ரே இதுவாக டிஃபால்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து அதில் வச்சுருக்காங்க. என்னென்னா, யார் வந்து எந்த ஒரு வீடியோ வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா அவங்களுடைய லைவ் லொக்கேஷன் இங்கே தான் இருக்கிறாங்கன்றது கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிடுற மாதிரி ஒரு விஷயத்த வச்சுருந்தாங்க. அதில் நிறைய தீவிரவாதிங்க அமெரிக்கா உட்காந்த இடத்துல அவங்களெல்லாம் அடித்தாங்க. அதனால் அதற்கு பயந்து இப்போது பேஜர்ன்ற ஒரு விஷயத்துக்கு வந்தாங்க. பேஜரில் வந்து என்ன பண்ணி, ஒரு வேளை பேஜர் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இந்த எங்கேருந்து வாங்குறாங்க இதுன்னா, தாய்வான் தாய்வான்லேருந்து வாங்குறாங்க. தாய்வான்லேருந்து வரு வருதுன்னா இப்போ தாய்வான்லேயே இஸ்ரேல் வந்து அங்கே ஆளை வச்சு அந்த பேஜர் உள்ளே ஒரு அஞ்சு கிராம் ஐம்பது கிராம் வெடி மருந்தை வச்சு அதுக்கு ஒரு சுவிட்ச் வச்சு அங்கேயே பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை ஆன் the வே அங்கேருந்து கப்பலில் வர வழியில் கப்பல் நடுவில் இந்த மாதிரி டெக்னீஷியன் உள்ளே பூந்து இதை ஒரே நேரத்தில் வச்சு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்களா? இது உலக நாடுமே ஒரு வியந்து போய் தான் பார்க்குறாங்க இஸ்ரேல் பண்ண இந்த விஷயத்த. ஏன்னா நம்ம நம்மக்கிட்டே இன்றைக்கி வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் பொருளும் நம்ம வச்சுன்னு இருக்கிறோம். டிவி முதல் கொண்டு நாளைக்கு வந்து இவங்க பேஜரை வெடிக்க வச்ச மாதிரி நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுற டிவி, செல்ஃபோனு இதெல்லாம் கூட அவங்க ஹேக் பண்ணி வெடிக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி உலக நாடுகளே ரொம்ப அச்சத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு முறையை கையாண்டு ஒரு நாள், ஒரு ரெண்டு நாளுக்கு மூணு நாள் முன்னால் வந்து பேஜர் வெடிக்குது. மறுநாள் செல்ஃபோனுங்க வெடிக்குது. அவங்க வச்சுருப்பாங்க பாருங்க இந்த வாக்கி டாக்கி மாதிரி, அது வெடிக்குது. இதை கிட்டத்தட்ட அன்றைக்கி ஒரு ஒம்பது பேர் தான் மரணம்னு சொன்னாங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்து ஹிஸ்புல்லா எம்பி பசங்க, எம்பி பையன் ஒருத்தர் இறந்துருக்காரு. பதிமூணு முக்கியமான தலைவர்கள், அதாவது மொசாட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடியது இவங்க இவங்க வச்சுருக்கிறது வந்து ரெட்வான் ரெட்வான் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஃபோர்ஸினுடைய அகில்லா அப்படின்ற ஒரு தலைவரும் இதன் மூலியம் இதில் அவர் அவருக்கு அவரையும் போட்டாங்க. முடிஞ்சிச்சு. ரொம்ப பாதிப்பு தான் ஹிஸ்புல்லாவுக்கு வந்து இது எதிர்பார்க்க முடியாத ஒரு ரொம்ப அடி. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் வீரர்களுக்கு கண் மூஞ்சி எல்லாம் பேந்து வாயெல்லாம் பேந்து அவங்கெல்லாம் செயலற்று போய் படுத்துட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் வந்து ரத்த தானங்கள் கொடுத்துட்ருக்காங்க வீரர்களுக்கு. இப்போ திடீர்னு இன்னும் திருப்பியும் உடனே வந்து எப்படி இது சமாளித்து பதிலடி கொடுப்போம்னு சொல்லி இருந்தாலும் எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய இதுவாகவே இருக்குது. அதையும் தாண்டி இந்த பதிமூணு ரெட்வான் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த தாக்குதலுக்கு அப்புறமா இவங்க உட்காந்து எதெல்லாம் அடுத்தது எப்படி இவங்களை தாக்கணும், அக்டோபர் ஏழில் நடந்த மாதிரி வேறு இன்னொரு விஷயம் ஒன்று இவங்களுக்கு இஸ்ரேலுக்கு பண்ணணும்னு சொல்லும்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ரைக். ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ரைக்னால் அவங்க நம்ம அடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வரும்போது அவங்கள எப்படி முன்கூட்டியே தாக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணி அங்கேருந்த ஒரு பதிமூணு தலைவர்களை கொண்டுட்டாங்க. அதில் ஒரு தான் அகில் அகில்லா ஒரு பேர், சரிங்களா. அவங்க வந்து இங்கே எப்படி இஸ்ரேலில் மொசாட் இருக்குது, அதே மாதிரி இவர்களுக்கு வந்து ஹமாஸு, ஹிஸ்புல்லா இவர்களுக்கு வந்து இந்த ரெட்வான் ஃபோர்ஸ் தான் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபோர்ஸு. இதை ஆப்ரேட் பண்ணுறவர் தான் இந்த ஒரு அகிலான்றவர். அவர் அந்த இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் சேதாரம் பண்ணியிருக்கிறாங்க. இதை கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் அப்படின்னு எல்லாருமே இப்போ திரும்பவும் இஸ்ரேலுக்கு எதிராக எல்லாருமே என்ன செய்யலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி போவோம் அப்படின்னு தெரியல. மொத்தம் இந்த ஐயாயிரம் பேஜர் வாங்கியிருக்கிறாங்க, அதில் மூவாயிரம் ஒரே டைமில் வெடிச்சு. இது பெரிய ஒரு விஷயந்தான். இதில் வந்து யூரோப் யூரோப் நாடுகளிலிருந்து தயாரித்து தான் சொன்ன பார்த்தீங்கன்னா, தாய்வான் தயாரித்து வந்து தான் சொல்கிறாங்க. இப்போ அதை இது கடைசியில் இப்போ வந்து கேரளா வயநாடு வரைக்கும் வந்துட்டாங்க, சரிங்களா. கே கேரளா வயநாடை சேர்ந்த ஒருத்தர் இதை வந்து ஆப்ரேட் பண்ணதாக சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு, ரிம்சன் ஜோன்ஸ் அவர் பேர், சரிங்களா. ரிம்சன் ஜோன்ஸ் அவர் தான் இந்த செல்ஃபோனை வந்து தயார் சப்ளை பண்ணார், இங்கேருந்து அங்கே வாங்கி கொடுத்தாருன்ற மாதிரி சொன்னாங்க. அவர் வீட்டிலலாம் போய் சர்ச் பண்ணி தேடுறாங்க, அவர் வீட்டில் இல்லை. அவர் ஃபோன் அடிச்சிட்டபடியே இருக்குது, ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி வயநாடு வரைக்கும் இந்த விஷயம் வந்திருக்கு.
இனி என்ன நடக்க போகுது அப்படி என்பதை பார்ப்போம். சரிங்களா? இதுதான் வந்து மத்திய உலகத்தில் இந்த மத்திய பகுதியில் நடக்கக்கூடிய இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இஸ்ரேலுடைய இந்த ஆயுத சப்ளை. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் என்ற ஒரு நாட்டை அழி ஒரு மக்களை வந்து அவங்கக்கிட்ட தஞ்சம் போய் அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களே நாடே இல்லாதபடிக்கு பண்ணி இப்போ அந்த நாட்டை மீண்டும் அன்று எப்படி இருந்தது, பாலஸ்தீன் எப் எப்படி இருந்தது, அந்த மாதிரி உருவாக்கணும்னு சொல்லி தான் இஸ்ரேல் வந்து பேக் போயிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கிட்டே வந்துட்டாங்களே. இப்போதைக்கு இருக்கிறது வந்து ஹமாஸ் இருக்கிற அந்த இடமும் இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் இருக்குது. பழையபடி எங்கள் மா மேப்பில் இந்த இடம் பாலஸ்தீனுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு தான் போராடுறாங்க. அதற்கு ஈரான் ஆயுதங்கள்லாம் வழங்கி கொண்டு ஹிஸ்புல்லா, அப்புறமா வந்து ஹமாஸு, ஹவுதீஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து மறைமுகமாக ஆயுதங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி அவங்க கேட்கக்கூடிய இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவர்களை இஸ்ரேலை அடிப்பதற்கு இலைமறை காய்மரமாக சப்போர்ட் பண்ணிது இப்போ நேரடியாகவே குதிச்சிட்டாங்க. இஸ்ரேல் வந்து வான்வழி தாக்குதல்லையும் இந்த மாதிரி டெக்னாலஜிலையும் இந்த மாதிரி சாப் சோற்றுல விஷம் வைக்கிற கதை தான் இது. போர்னால் சண்டைக்கு போனோன்னா அவன் க துப்பாக்கி எடுத்துன்னு வரானா, கத்தி எடுத்துன்னு வரானா, நம்மளும் கத்தி எடுத்துன்னு போய் சண்டை போடணும் போர். இவங்க வந்து எப்படின்னு சொன்னால் மகாபாரதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ணுவோம், அதாவது ஃபால்ஸ் போர் தர்மம்னு ஒன்று இருக்குது, அதை மீறி செஞ்சு ஜெயிச்சிருவாங்க. எதையுமே பின்பற்ற மாட்டாங்க, போங்கடிப்பாங்க, சூரியனையே மறைச்சி வெற்றி பண்ணதெல்லாம் மகாபாரதத்தில் இருக்குல்ல. அதே மாதிரியான இந்த மக்கள் வந்து ஒரு நேருக்கு நேர் சண்டை போடாமல் இப்போ வந்து பேஜரு பேஜரு ஒரு ஒரு மாவீரன் வந்து பேஜர்கிட்டயா சண்டை போடுவான் சொல்லுங்கள்? ஒரு மாவீரன் எதிரில் வந்தால் சண்டை போடுவான், துப்பாக்கி வச்சு சுடுவான், எதிரில் ஆள் வந்து அவன் சுட்டா போய் இவன் செத்தா பரவாயில்ல வீர மரணம்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டில் விஷம் கலக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இது. வந்து இந்த மாதிரியான தாக்குதலில் தான் இவங்க பெரிய ஆள் இஸ்ரேல். என்ன இன்றைக்கி இன்றைக்கி யார் வேணாலும் இதை நினச்சிங்க, இந்த மாதிரியான வெற்றிகளை தான் இவர்கள் தொடுவார்கள். அதாவது ஒரு மாவீரன் எதிரில் எதிரி வருவான், கத்தி எடுத்துன்னு வருவான், துப்பாக்கி எடுத்துன்னு வருவான், பத்து பேர் வந்தாலும் நம்ம சமாளிக்கலாம், உயிர் பணையம் வச்சு நின்றுன்னு இருக்கிறான். அவர் வச்சுன்னு இருக்கிற அந்த டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு அதில் விஷம் கலந்து அனுப்புறது, அப்புறம் இந்த பேஜர் வச்சுருந்தா அது வெடிக்க செய்கிறது. மூளைக்காரன் வேணால் இஸ்ரேலை சொல்லிக்கலாமே தவிர வேலைக்காரன் சொல்ல முடியாது. அப்போ இந்த அடி வாங்கியிருக்கிறாங்க, பதிலடி எப்படி இருக்கும் தெரியல. இவங்க நேரடியாக தரை வழி தாக்குதலில் ஹமாஸ் கிட்ட ஒன்றுமே பண்ண முடியல இவங்களால். இது உண்மை. அவங்கெல்லாம் வந்து அங்கங்கே அங்கங்கே பங்கர் பல வருஷமாக இதுக்கு போராடி, மொசாட் வந்து உலகத்திலேயே எந்த நாட்டுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மொசாட் மூலியமாக இவங்க தகவல், அவ்வளோ பெரிய அமைப்பு, உலகத்திலேயே சிறந்தது மொசாட் தான் உளவு பார்க்குறதுல அப்படின்னு சொன்னால், பாலஸ்தீனு இஸ்ரேலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அவன் அங்கே வச்சு அவ்வளோ ராக்கெட்டுங்க, கிட்டத்தட்ட ஏழாயிரம் ராக்கெட்டு, ஐயாயிரம் ப்ளஸ் மறுநாள் ரெண்டாயிரம், ஏழாயிரம் ராக்கெட் விட்டுருக்குறான். அவ்வளோ ராக்கெட்டும் பக்கத்தில் வச்சு செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் இந்த குழா இணைப்பு, தண்ணீர் குழாய் பைப்பு வச்சு அந்த பிளாஸ்டிக் பைப்புங்களை கட் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. எது எதெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் வச்சு இரநூத்தம்பது ரூபா ட்ரோனில் கூட வச்சு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இவ்வளோ விஷயம் வந்து தனக்கு எதிராக பக்கத்திலேயே பல சில கிலோமீட்டர் தூரத்திலே நடக்கிற விஷயத்தை இவங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு உலகமே அன்று காரி துப்புச்சு. இப்போ அதெல்லாம் மீண்டு வந்து தாங்களும் புத்திசாலி தான் அப்படின்னு சொல்லி அவர் ஈரான் அதிபரை கூட ஒரு ஃபங்க்ஷனில் ஹெலிகாப்டர் விபத்து பண்ணி காலி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது உலக அரங்கில். எது எப்படியோ இது உலக வாராக, மூன்றாம் உலக வாராக மாறாமல் இருந்தால் ரொம்ப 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 சந்தோஷம். சும்மா இங்கேருந்து நம்ம உட்காந்துக்கின்னா அங்கே வார் நடக்குது, அவர் குண்டு போட்டார், இவர் வாங்கினார், அவர் திருப்பி அடிச்சார், நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் அந்த போர் வார் அதை சந்தித்த மக்கள், அந்த நாடு, அவருடைய கண்ணீர் கதையெல்லாம் நம்ம வந்து கேட்டோம்னா ஐயோயோ அவங்கவுங்க அவங்க கடவுள்கிட்ட போய் மண் மண்டியிட்டு மன்றாட ஆரம்பிச்சிருவோம், போர் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு கோர போரின் கோர முகம் நம்மளுக்கு தெரியாது, நம்ம பார்த்துருக்குறோம். சைனா இந்தியா சைனா வாரெலாம் அதெல்லாம் சாதா ஒரு மக்கள் தொகை கம்மியாக இருக்கும்போது நடந்த விஷயங்கள், அதிலேயே வந்து நிறைய சேதங்கள் நடந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இந்தியாவும் சைனாவும் இருக்கிறதுலேயே அதிகமான மக்கள் தொகை வைத்துக் ரெண்டு நாடு. இந்த நாட்டில் வந்து பிளான் வச்சு ஸ்கெட்சு போட்டுலாம் குண்டு போட்டு சாவல, எங்கே போட்டாலும் கொத்து கொத்தாக மக்கள் சாவக்கூடிய நாடு ரெண்டுமே. அதனால் உலகம் அமைதியாக இருக்கணும், அவங்கவுங்க வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகணும் என்பது தான் எல்லாருடைய எண்ணமும். அதனால் கடவுளை வேண்டிக் கொள்வோம், இந்த போர் வந்து மூன்றாம் உலகப் போராக மாறக்கூடாது என்று எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.